மாணவர்களாகிய நாங்கள் இந்த கிருஷ்ணகிரி பகுதியில் மிக சிறப்பான முறையில் இங்குள்ள ஆராய்ச்சி மையங்கள், இங்குள்ள கல்வெட்டுக்கள், மற்ற கோவில்கள், மற்ற இடங்களுக்கெல்லாம் சுற்றி பார்த்தோம். அதுக்கு எங்களுக்கு இந்த பகுதியில் உள்ள தொல்லியல் அறிஞர்கள் திரு கோவிந்தராஜன் ஐயா போன்றவர்கள் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் எங்களுக்கு அனைத்து இடங்களையும் சுற்றி காண்பித்தாங்க. ஸோ அதனுடைய 2 நாள் நிகழ்ச்சியின் நிறைவாக இன்று ஒரு உரையாடல் போன்ற ஒரு நிகழ்வு ஒன்று, அதற்கு வருகை தந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாணவர்கள் அனைவருக்கும் மற்றும் திரு சுகவன முருகன் ஐயா மற்றும் தமிழ்ச்செல்வன் ஐயா, கோவிந்தராஜன் ஐயா, அறிஞர் குழந்தைவேலன் ஐயா மற்றும் அறம் கிருஷ்ணன், திரு வீரராகவன் அறிஞர்கள் அனைவருக்கும் அனைவரும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய அறம்கிருஷ்ணன் ஐயா அவர்களை வந்து சிறப்புரையாற்றுமாறு வாருங்கள் ஐயா, வந்து சிறப்புரையாற்றுமாறு உலக தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் மாணவர்களின் சார்பாக இக்குழுமத்தில் சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் திரு பாலமுருகன் அவர்களின் சார்பாக வாருங்கள் ஐயா, வந்து தங்களுடைய சிறப்புரையை தாருங்கள்.
வரலாற்றுத்துறை சார்ந்து இயங்கி வரும் அனைத்து வரலாற்று சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஏன்னா நிறைய பெயர் தெரியாத இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் அனைத்து வரலாற்று முன்னோடிகளுக்கும் இந்த வணக்கம் சொல்லிக்கிறேன். முக்கியமான காரணம், ஏறக்குறைய 2012க்கு அப்புறம் தான் இந்த வரலாற்று பக்கம் நான் வந்திருந்தேன். அதுக்கு முன்னே கிடையாது. என்னுடைய வரலாற்றினுடைய முதல் படி அல்லது முதல் நண்பர் அல்லது முதல் தொடக்கம் எங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கிற சுகவன முருகன் இவர்தான் எங்களுக்கான ஒரு முதல் வரலாற்றை தொடங்கி வைத்தார். எங்களை இன்னும் வழிபடுத்திய ஒரு முக்கியமான ஒரு நண்பர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய வீரராகவன் அந்த மங்கை. இவர்களை தவிர்த்து நாங்கள் இந்த மாவட்டத்துக்கு இயங்கியிருக்க வாய்ப்பே இல்லை.
வரலாறு சார்ந்த நிறைய இயங்கி இருந்தால் கூட அந்த தொடக்க புள்ளி என்பது ரொம்ப முக்கியமானது. அதை இவர்கள் எங்களுக்கு செய்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, நாங்கள்லாம் வந்து இந்த வரலாறு சார்ந்து இயங்கியிருந்தால் கூட அதில் எங்களுக்கு புலமை கிடையாது. கல்வெட்டெல்லாம் பெருசாக படிக்க தெரியாது. ஆனால் அதற்கு பெரிதும் துணை நின்றவர் எங்களுடைய காப்பாட்சியார் கோவிந்தராஜ் அவர்கள். கடந்த ஒரு 10 வருடமாக எங்களுக்கு அவர் தெரியும். நிறைய கல்வெட்டுகளை நாங்கள் ஐடென்டி பண்ண பின்னாடி ஒரு 3 பேரை தொடர்பு கொள்ளுவோம். ஒருவன் வந்து நம்முடைய ஐயா கோவிந்தராஜ் சார், இரண்டாவது வந்து நம்முடைய வீரராகவன் அந்த மங்கை, 2 பேருக்குமே நாங்கள் தொடர்பு கொள்ளுவோம். மூன்றாவது முக்கியமான நபர் ஐயா பூங்குன்றன். இவர்களோடு தான் ஏறக்குறைய கடந்த ஒரு 15 வருஷத்துக்குள்ளாதான் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு கள பயணம்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நீங்கள் 2 நாள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த 2 நாள் கலை பயணத்தில் நீங்கள் பார்த்ததை தாண்டி இந்த மாவட்டத்தில் இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்கிறது. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வரலாறு சார்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதனால் எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற சில விஷயங்கள் எல்லாம் சில செய்திகளை எங்களோடு நான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாரும் 2 நாள் முன்னே சுற்றி நிறைய நீங்க பார்வையிட்டு வந்திருக்கிறீங்க. உங்கள் பார்வையில் கிடைத்ததை தாண்டி இந்த மாவட்டம் நிறைய வச்சிருக்குது. தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா நடுக்கல் சொன்னாவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கப்படுற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம். இந்த 2 மாவட்டங்கள் தான் அதிகமாக நடுக்கல் இருக்கிறது. எனக்கு வந்து முதல் முதல்ல வந்து ரொம்ப வியப்பை தந்த அல்லது வரலாற்று பக்கம் சாய்வதற்கு காரணமாக இருந்த இடம் வந்து மல்லச்சந்திரம். அது வரைக்கும் எனக்கு வரலாறு தெரியாது. நான் இண்டஸ்ட்ரி ஓனர், ஒரு 100 பேர் வச்சுட்டு வேலை செய்யற கம்பெனி நடத்திட்டு இருக்கிறேன். இது சார்ந்து நிறைய சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறோம், பால் பண்ணை வச்சிருக்கிறோம், ஐஸ்கிரீம் வச்சிருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு 10 பொருள்களுக்கு நாங்கள் டீலராக இருக்கிறோம். அப்படி பிசினஸ் சார்ந்து இயங்கி கொண்டிருக்கிற நாங்கள் வரலாறு பக்கம் வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் கடந்த ஆண்டு இந்த தொழில் மாநாடு நடத்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை வந்து நம்ம ஒசூரில் தான் நடத்தணும். ஒரு எனக்கு பெரிய அனுபவங்களை கொடுத்த ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து கடந்த ஆண்டு நடந்த தொழில் மாநாடு.
சரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து எதெல்லாம் முக்கியமாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, மாவட்டத்தினுடைய 3 பெரிய கோயில் இருக்குது. அதை நீங்கள் ஒரு கோயில் தான் பார்த்துருக்கிறீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ரொம்ப பழமையான கோயில் என்ன? அத்திமுகம், 10ஆம் நூற்றாண்டு. இரண்டாவது பழமையான கோயில்னா சந்திரசூடேஸ்வரர் கோயில், ஒசூர் மலை கோயில். மூன்றாவது பழமையான கோயில்னா நீங்கள் நேற்று பார்த்த பெண்ணேஸ்வர மடம். இந்த மூன்று தான் இந்த ஊரில் இருக்கிற நிறைய கோயில் இருந்தாலும் கூட இந்த மூன்று ரொம்ப முக்கியமான கோயில். இதை தாண்டி கடந்த 12-13 வருடங்களில் நாங்கள் குறைந்தது ஒரு 2000 நடுக்கல்லாவது நேரில் பார்த்துருப்போம். இம்மாவட்டத்தில் எவ்வளோ இருக்கான்னு கேட்குறீங்க. ஆனால் கடந்த நாங்கள் பார்த்தது மட்டும் சொல்கிறேன். ஏன்னா என்னை சார்ந்து இருக்கிற நண்பர்கள் நம்முடைய சுகவனமோ இல்லை நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் இன்னும் நிறைய பார்த்துருப்பாங்க. நாங்கள் ரொம்ப குறுகிய காலத்தில் நாங்கள் அதை பார்த்துருக்கிறோம். இறங்கிய சுகவனம் முருகனுக்கெல்லாம் ஏறக்குறைய 30 ஆண்டுக்கு மேலே இந்த அனுபவம் இருக்குது இந்த மாவட்டத்தை பற்றி. கடந்த 10 ஆண்டுக்கு மேலாக நம்முடைய காப்பாட்சியர் மாவட்டத்தில் பார்த்துருக்காரு. ஆனால் நாங்களே வந்து ஏறக்குறைய ஒரு குறுகிய காலத்தில் உள்ள வந்த நாங்களே ஒரு 2000 நடுக்களுக்கு மேலே நாங்கள் நேரில் பார்த்துருப்போம். அப்போ நேரில் பார்க்காத நடுக்கள் எவ்வளோ இருக்கும்? குறைஞ்சது என்னுடைய தெரிஞ்ச அளவு ஒரு 5000 கடக்க வாய்ப்பு இருக்கிறது நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். உங்களுக்கு ஒரு நீங்க இன்னும் பெரிய தொகுப்பு நீங்க இங்க பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் நடுக்கள் அதிகமாக இருக்கிற தொகுப்பு இருக்கு இல்லையா, அதை நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கடந்திருக்கிறோம். 5 முறை கடந்திருக்கிறோம். தமிழ்நாடு தொழில் துறை பதிவு செய்த நாகொண்ட பாளையம் நடுக்கல் தொகுப்பு தள்ளிக்கிட்டு இருக்கு. 47 நடுக்கள் இருக்கு நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் அதுதான் நாங்கள் மிகப்பெரிய தொகுப்பு என்று எல்லாராலும் பேசப்பட்டது. அப்புறம் ஒரு நாள் திரும்ப அதே நாங்களே கிராஸ் பண்றோம். தேன்கனிக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற பிக்கநல்லில அது ஒரு 42 நடுக்கல் இருக்கு, அதையும் அது கிராஸ் பண்ணுது. சரி, இதுதான் தமிழ்நாட்டில் அதிக நடுக்கல் நாங்கள் பதிவு பண்றோம். திரும்ப இன்னொரு முறை பதிவாகுது. நம்முடைய பேரிக்கு பக்கம் இருக்கிற சிங்கேரி பள்ளி, சிங்கேரி, அங்கதான் நாங்கள் என்ன நினைச்சுக்கிறோம், தமிழ்நாட்டின் அதிக நடுக்கல் இருக்குது, 65 நடுக்கல் அங்கே இருக்குது அப்படின்னு திரும்ப நாங்கள் பதிவு பண்றோம். சரி, இதுதான் முடிஞ்சு போய் நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமான தொகுப்பு அதே அந்த ஒசூர் பெல்ட்டிலே வர, ஒசூர் டிகிரி கோட்டை அந்த பெல்ட்டில் வர கிளமங்கலத்திலிருந்து பக்கம் ஒரு 15 கிலோமீட்டருக்கு கூலி சந்திரம். நம்ம எல்லாம் பிரமிச்சு போற அளவு 78 நடுக்கல் இருக்கு ஒரு இடத்துல. அப்போ ஒவ்வொரு முறையும் நாங்கள் தான் நடுக்கல் ஜாஸ்தி ஜாஸ்தி பதிவு பண்ணிட்டே இருக்கும்போது இது எங்களை இன்னும் தூக்கி போட்டிருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடுக்கல் தொகுப்புன்றது இது மட்டும் இல்லை, குறைந்தது ஒரு 25 இடத்துலாவது குறைஞ்சது 25 நடுக்கல் இருக்குது. நான் சொல்றது, நான் சொன்ன 4 நடுப்பகுதி வந்து ஹையஸ்ட் வால்யூம், ஆனால் கம்மி வால்யூம். ஒரு 25 நடுக்கல் இருக்கிற பிளேஸ் குறைஞ்சபட்சம் 25 இருக்கு நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். ஒசூர் பக்கம் வந்தீங்கன்னா தேர்படையில் நிறைய இருக்கு. அந்த பக்கம் போனால் குடிசெட்லோ, அந்த பக்கம் போனால் உளிவீரநெல்லி, கொத்தூர், இந்த பக்கம் போனால் நம்ம தோரப்பள்ளி பக்கத்தில் தொகுப்பு. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற நடுக்கல்லிலே அதிகமான தொகுப்பை பூரா நாங்கள் இந்த மாவட்டத்தில் தான் இருக்கு. சரி, நடுக்கல் இவ்வளோதான் இருக்கா நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 3 நடுக்கல் பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தளி போகிற வழியில் சின்ன மெட்ராஸ் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது ஊர் பேர் சின்ன மெட்ராஸ். அந்த நடுக்கல் என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் இப்போ பிரமிச்சு போகிற அந்த பாகுபலி படம் பார்த்தோம் இல்லையா, அதில் நம்ம அப்படியே ஒரு 3 அம்பு விடுற மாதிரி ஒரு இதை பார்த்துருப்போம் அந்த படத்தில் இல்லையா, அது நிஜத்தில் இருக்கு. ஒரு போர் வீரன் கையில 3 அம்பு கையில் இருக்க முடியும் விடுற மாதிரி. அது ஒரு நடுக்கல் அங்கே இருக்குது. இது தமிழ்நாடை தாண்டி இந்தியாவை தாண்டி உலக அளவில் பார்க்கப்பட்டது. அந்த நடுக்கலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சாதாரணமாக பதிவு பண்ணோம். ஆனால் அந்த நடுக்கல் எல்லோராலும் அதிக அளவில் பேசப்பட்டது. அது வேற மாதிரி போயிடுச்சு கடைசியில். அது சரி. இதெல்லாம் வேற என்ன வகையான நடுக்கலை நீங்கள் பார்க்கலான்னு கேட்டீங்கன்னா நிறைய, நான் சொல்ல ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. மாவட்டம் பூராமே நடுக்கல் தொகுப்பு இருக்கிறது. ஆனால் நடுக்கல்லில் குறிப்பிடுகிற சில நம்முடைய பாரம்பரிய முறைகள் இப்படிதான் ஒரு நடுக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா. அதுல இந்த நவகண்ட கற்களும் நம்ம மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம பெண்ணேஸ்வர மடம். இன்னொரு பிளேஸ் வந்து நீங்க பார்த்துட்டு வந்த சின்ன கொத்தூர். சின்ன கொத்தூர்ல தான் இந்த இதுக்கு ஒரு நடுக்கல் இருக்கிறது, சிலம்புக்கு.
அதை விட முக்கியமானது, இது வரைக்கும் எந்த நடுக்கல்லிலும் வந்து கல்வெட்டு செய்தி இருக்கும், ஆனால் ஒரு பலியிட நடுக்கல்ல குறிப்பிட்டு போட்டிருப்பாங்க. தலையை வெட்டுங்கிற வாசகத்தோட ஒரு நடுக்கல் இருக்காங்க, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நீங்க சின்ன குத்தூர்ல. இன்னொரு நடுக்கல் நான் சொல்றேன். இப்போ நீங்க நடுக்கல் எப்படி பார்த்துருப்பீங்க? ஒரு போர் வீரன் புலியை குத்துற மாதிரி இருக்கலாம், இப்படிதான் நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஆனா நீங்க ராயக்கோட்டை டு ஒசூர் போற வழி, கலமங்கலம் வர வழி, பாவரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்க அந்த நடுக்கல் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு புலி வேட்டையாடி அந்த உயிரினத்தை கையோடு தூக்கிட்டு வரும். இது வரைக்கும் எங்கேயும் அப்படி பதிவாகல. நம்ம அந்த வேட்டையாடுற புலி இறங்கி குத்துற மாதிரி நடுக்கல் பார்த்துருப்போம். ஆனால் அந்த புலி நடுக்கல்ல பார்த்தீங்கன்னா வேட்டையாடிய அந்த எதை வேட்டையாடுதோ ஒரு உயிரினம், ஒரு புலிய, ஒரு ஏதோ ஒரு உயிரினம், அதை வாயில் கவ்விட்டு தூக்கிட்டு வருது. அதை போய் இவன் அந்த அம்பு கொண்டு எறிவான். இதுதான் அந்த நடுக்கலுடைய. ஆனால் மாவட்டம் முழுவதும் நீங்கள் பிரமிச்சு போகிற அவ்வளவு நடுக்கல் இருக்கிறது. அதே இடத்துல நீங்கள் அந்த பாவட்டப்பட்டியிலிருந்து நீங்கள் இப்படி உள்ள வந்தீங்கன்னா மெயின் ரோட்ல ஒரு நடுக்கல் இருக்குது. அதை நம்ம ஐயா கோவிந்தராஜ் தான் படித்தார் அந்த நடுக்கல். தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நடுக்கல் அது. ஆக்சுவலாக மாரியம்மன் சிற்பம் நடுக்கல் இருக்குது. நாம் இது வரைக்கும் நம்முடைய வழிபாட்டினுடைய முதல் தெய்வம் வந்து மாரியம்மன் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா தெய்வம்லாம் வராங்க. ஆனால் அந்த நடுக்கல்லில் முக்கியமாக மாரியம்மன் சிற்பம் இருக்கும். அந்த நடுக்கல்லில் அந்த நடுக்கல் முழுவதுமே பெரிய ஒரு முக்கியமான நடுக்கல். அதில் நிறைய கல்வெட்டுகள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு நடுக்கல் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பெண்கள் போர் செய்திருக்கிறார்களா என்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு இல்லையா? நடுக்கல்ல பார்த்தீங்கன்னா நிறைய நீங்க ஆண் நடுக்கல், ஆணுடைய பக்கத்துல பெண் இருக்க மாதிரி தான் பார்த்துருப்போம் நாம. ஆனா பெண்ணுக்குன்னு தனியாக நடுக்கல் இருக்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு. அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 3-4 இடத்துல அது மாதிரி இருக்குது. பெண்ணுக்கான தனி நடுக்கல் தனியாக இருக்குது நம்முடைய மாவட்டத்தில். அதில் ஒன்று நீங்கள் சின்ன கொத்தூர்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணுடைய தலையை வெட்டுறதுக்கான அந்த நடுக்கல் ஒன்று இருக்கு. ஆனால் ஒசூர்ல தேர்பேட்டையில் ஒரு முக்கியமான நடுக்கல் இருக்குது, ரொம்ப முக்கியமான பெண் நடுக்கல். பெண்கள் அரசாட்சி செய்தார்களா என்ற கேள்வி இருக்கும்போது அந்த பெண் நடுக்கலை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒரு ரொம்ப அழகா இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் பார்த்த நடுக்கலே ரொம்ப அழகான நடுக்கலை சொல்லலாம். அது ஒரு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு மீனாட்சி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த சிற்பம் ஒரு கம்பீரம் உட்கார்றதுனால எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த சிற்பம் முதல் முறையாக எடுத்திருக்கிறான். இதையெல்லாம் தாண்டி ரொம்ப அருமையான ஒரு நடுக்கல் எங்க இருக்குன்னா தேன்கனி கோட்டையிலிருந்து பக்கத்துல சந்தனப்பள்ளி. சந்தனப்பள்ளியில் ஒரே இடத்துல ஒரு 15 நடுகள் இருக்குது. அந்த நடுக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெண்கள் குதிரை மீது அமர்ந்து போர் பயிற்சியா இல்லை போருக்கான உத்தியா ஏதோ ஒன்று இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் 3 பெண்களும் குதிரை மீது அமர்ந்து ஒரு போர் செய்வதற்கான ஆயத்த நிலையை தொடர்ற மாதிரி ஒரு நடுக்கல் இருக்கிறது. இந்த நடுக்கல்ல வந்து தமிழ்நாட்டில் அதிக பேசப்பட்ட நடுக்கல். அந்த பெண்கள் போர் செய்யும் காட்சி நாங்கள் அதை பதிவு பண்ணியிருந்தோம். அதை வேற மாதிரி பதிவு பண்ணாங்க கடைசியில். ஆனாலும் அங்கே ரொம்ப முக்கியமான அந்த நடுக்கல் அங்கே இருக்கிறது. சரி, நாங்கள் நடுக்கல்ல வந்து ஏறக்குறைய இவ்வளவு நடுக்கல் பார்த்துருந்தால் கூட எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடந்தது. எங்கன்னா தேன்கனிக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற குந்தக்கோட்டை. குந்தக்கோட்டையில் நாங்கள் நிறைய ஆய்வு பண்ணியிருந்தால் கூட முதல் முறையாக அங்கே நாங்கள் அதிகமானுடைய கல்வெட்டு அங்கே முதல் முறையாக நாங்கள் பார்க்குறோம். அங்கே தான் நம்முடைய வீரராகவன் ஐயா வந்திருந்தார். நம்முடைய பூங்குன்றெல்லாம் வந்துட்டு அதை நிறைய பெரிய ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கல்வெட்டு செய்தி இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கிறது. ஐயா பூங்குன்றனிடமிருந்து அந்த கல்வெட்டை அவங்க வாங்கி ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் அதை ஆய்வு பண்ணியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் நாம் படிச்சிருக்கிற வரலாறெல்லாம் மாற்றி போடுற மாதிரி ஒரு வரலாறு வந்திருக்கிறதுல நம்முடைய விடுகாதலை பெருமானுடைய கல்வெட்டு தான் அங்கே இருக்கிறது. ஏன் அது அந்த அளவு முக்கியமான இடங்களை நாங்கள் ஃபீல் பண்ணி சொல்றோம்னா, நாம் படிச்சிருந்த சேர சோழ வரலாறு எல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போது வில் வந்து நாம் யாருக்கு உரிமைன்னு படிச்சுட்டு இருக்கோம்னா சேரருக்கு உரிமைன்னு படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் சேரர் வழிதான் அது. ஆனால் அந்த நடுக்கல்லில் வில்லு வந்து அதிகமான சொந்தம்னா அந்த நடுக்கல் இருக்கு. 8 வரி, 8 வரியிலுமே 4 வரியாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொன்றுமே வெண்பால தான் இருக்கு. ரொம்ப அழகான ரொம்ப தூய தமிழ்ல ஒரு வெண்பா இலக்கணம் என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கு. 8 வரி கல்வெட்டு. அதில் அந்த 8 வரி கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு அந்த கல்வெட்டு மறந்து போச்சு. ஆனால் கல்வெட்டு படிக்கும்போது அவ்வளவு உங்களுக்கு அந்த வெண்பா படிச்சா எப்படி நமக்கு அந்த கொடியும் அந்த அவனுடைய தோளலையும் அந்த அதில் அப்படியே வர்ணிச்சுட்டு வருவாங்க. அதில் இது ஒரு ரொம்ப முக்கியமான நல்ல வரி, எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்ச ஒரு வரி இருக்கு. அதில் அது டக்கு ஞாபகம் வரல எனக்கு. ஆனால் அந்த கல்வெட்டை நாங்கள் நம்ம அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்வெட்டாக நாங்கள் அதை பார்க்குறோம். ஆனால் அது முக்கியமான காரணம் ஐயா வீரராகவன் தொடங்கியிருந்தார். எங்களை வந்து ஒசூர் முழுவதும் ஏறக்குறைய ஒரு நிறைய இடங்களுக்கு நாங்கள் அவரை அழைச்சிட்டு போயிட்டு நாங்கள் நிறைய கல்வெட்டுகள் படித்திருக்கிறோம். இது எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். நீங்கள் போயிட்டு வந்து அவ்வளோ இடத்தையும் வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு புத்தகமாக நாங்கள் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த புத்தகம் வெளிவந்தது. மாவட்டத்தில் இருக்கிற ரொம்ப கம்மியாக எனக்கு என்ன தெரியுமோ அது மட்டும் நாங்கள் அதில் பதிவு பண்ணியிருக்கிறோம். நான் எங்கே பயணப்பட்டோமோ அது மட்டும் அதில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. அது முக்கியமாக நம்முடைய ஒசூர் இருக்கிற மதகுண்ட பள்ளியில் நம்ம ஆக்சுவலாக நீங்கள் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளே வந்தீங்கன்னா சோழாவை தொடாமல் நீங்கள் உள்ளே வரவே முடியாது. ஒரு 50 கல்வெட்டாவது குறைஞ்சபட்சம் வந்து சோழ கல்வெட்டு இருக்கு, குறைஞ்சது சொல்கிறேன் நான். அதில் 10லேருந்து 12 நடுக்கல் வந்து ராஜேந்திர சோழன் கல்வெட்டு இருக்கிறது. பட் எல்லாரும் நிறைய இருக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நேற்றுக்கு பின்னேச மடத்தில் புலி சிம்பிள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஏறக்குறைய தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது புலி சிம்பிள் இருக்கான இது வரைக்கும் இல்லை. ஆனால் கோவிந்தராஜ் சார் தான் நம்ம ஒசூர் கோயில் ஐடென்டி பண்ணியிருக்கிறார் ஒரு சிம்பிள் இருக்குன்னு. ஆனால் தமிழ்நாட்டில் டைரக்டாக சொல்கிற ஒரே ஒரு சிம்பிள் ஒன்று தான். ஏன்னா ஒரு அரசினுடைய ஐடென்டிஃபை வந்து டைரக்ட் பண்ணணும், மறைமுகமாக சொல்லக்கூடாது. அந்த புலி சிம்பல் மட்டும்தான் அதை அப்படியே சொல்லும். கோவரையினுடைய அந்த சோழ முழுதுடையால் அப்படின்ற கல்வெட்டு வந்து இருக்கு. அந்த அரசுக்கு முன்னாடி கல்வெட்டு வரும், அதுதான் முக்கியம். ஏன் தமிழ்நாட்டில் 300-350 ஆண்டுக்கு மேலே ஆட்சி செஞ்ச சோழர்கள் யாருடைய பேருக்கு முன்னாலும் அந்த புலி சிம்பல் இல்லை. மூன்றாம் ராஜாவுடைய மனைவியினுடைய அந்த பேருக்கு முன்னாடி அந்த புலி சிம்பல் இருக்கிறது. அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். திருவண்ணாமலை கூட ஒரு புலி சிம்பல் இருக்குது. எல்லாம் அங்கங்கே எங்கேயாவது கோயில் இருக்கும். ஆனால் அந்த நிர்வாகம் செய்கிற அரசு ஆட்சி செய்கிற யாருடைய கல்வெட்டும் முன்னாடி இல்லை, அது அங்கே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி 3 நடுக்கல் தம்முடைய நடுக்கல்ல கல்வெட்டு இருக்கிறது வந்து அனுசோனை. அனுசோனையில ராஜேந்திர சோழனோட நம்ம சொன்ன டக்குன்னு உங்க மைண்ட்ல வர்றது 2 வார்த்தை வரும், கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் இல்லைங்களா? இதுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல தான் இருக்கு. கிருஷ்ணகிரியில் ஒன்று இருக்குது, நம்முடைய அரூர் பக்கம் கடகரலி அங்க ஒன்று இருக்குது. இன்னொன்று எங்க